தேயிலை என்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து இது மத்திய சர்க்காரை சேர்ந்தது. நாங்கள் முதல்ல இருக்கும்போது அங்கே தான் கேட்டுட்டு இருந்தோம். இப்போவும் நமக்கு கலைஞர் இருக்கும்போதுலேருந்து, அமைச்சர் முதல முதலமைச்சர் இருக்கும்போதுலேருந்து எல்லாம் கொடுத்த மனுக்கள் பூராமே அந்த மத்திய வர்த்தகத்துறை அமைச்சருக்கு அனுப்பப்பட்டு அங்கே வந்து ஆய்வு செய்யப்பட்டு தருகிற வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு கொடுத்தோம். இந்திய நிலையும் அது ஒன்றுமே செய்யலை, விட்டுட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு அமைச்சர் இங்கே வந்துட்டு நான் அடுத்த தடவை எலெக்ஷன் போட்டு நான் வந்த வந்தால் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு எல் முருகன் என்ற அமைச்சர் நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் அப்படி சொல்கிறதானா இப்போ கூட அவங்க ஆட்சி தான் இருக்குது. ஏற்கனவே அவர் தான் பத்து வருஷமாக இருந்தார். ஜனங்களை செய்து கொடுத்துட்டு கூட நீங்கள் வந்து கேட்டிருந்தா ஜனங்கள் முழு நம்பிக்கையோடு அவங்க கண்டிப்பாக வாக்களிச்சிருப்பார்கள். இன்றைக்கி ஒன்றும் செய்யாமல் இப்போ செஞ்சு தரேன்னு சொல்லாமல் இப்போ வந்து நீங்கள் வந்து இது பண்ணுங்க, எனக்கு ஓட்டு போடுங்க பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்கறதுக்காக வந்துட்டு இருக்காரு தவிர அவர் ஒன்றும் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறேன் அப்படின்ற நிலைமையில காணோம். அது இருக்கக்கூடாது. பொதுவாக வந்து பொதுமக்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் முழுமையாக பணியாற்றி கொண்டிருக்க வேண்டும். பொதுமக்கள் இவர்கள் சரி சரியான ஆட்கள் என்று அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.